ஒரு ஒரு அட்ரஸ்ல எப்படி ரெண்டு குடும்பம் இருக்க முடியும்? எப்படி இருக்கும்? ஒரு வீட்டில் ரெண்டு குடும்பம் இருக்க முடியுமா? சென்னையில் ரொம்ப காமெடி. இந்த பிஎல்ஓக்கள் யாருன்னா நான் யாரையும் குறையா சொல்லலை, ஒப்பந்த பணியாளர்கள்லாம் பிஎல்ஓக்கள் ஆகிட்டாங்க. நம்ம கொசு மருந்து அடிப்பாங்கல்ல அவங்க, வீட்டில் வாட்டர் டேங்கில் மருந்து சொட்டு தெளிப்பாங்களா அவங்க, தூய்மை பணியாளர்ல மேற்பார்வையாளர், இவங்கெல்லாம் ஒப்பந்த பணியாளர். திருடன் ஓடும்போது நம்ம அவனை பிடிச்சிடக்கூடாதுன்னா அவனும் திருடன் திருடன் கத்திக்கிட்டே ஓடுவான். ஓடி அவன் லெஃப்ட்ல ஓடுவான், நம்மளை ரைட்ல கை காமிப்பான், நம்மளாம் இப்படி போவான், அவன் தப்பிச்சு போயிடுவான். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் இதில் தவறு செய்து வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் எஸ்ஐஆர் பண்ணணும்னு ஒரு உத்தரவிட்டிருக்கு. அதோட நோக்கம் என்னன்னா, அது நல்ல நோக்கம். வாக்காளர்கள் வந்து வாக்காளர் பட்டியல் வந்து நேர்மையாக இருந்தால் தான் தேர்தல் நேர்மையானதாகவும் நியாயமானதாகவும் சுத்தமானதாகவும் இருக்கும். அப்போ வாக்காளர் பட்டியலில் இறந்து போனவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள், மாயாவிகள் இடம்பெறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு நல்ல நோக்கத்தில் கொண்டு வந்தது. ஆனால் இந்த சில நேரத்தில் திருட வந்த திருடன் ஓடும்போது திருடன் திருடன்னு திருடனே கத்திக்கிட்டு நம்ம பக்கம் நம்மளை லெஃப்டில் கையை காமிச்சிட்டு அவன் ரைட்டில் ஓடி தப்பிச்சிருவான்ல. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தீவிர வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து கொண்டு இன்னொரு பக்கம் அவர்களே குளறுபடியில் ஈடுபடுறாங்க, தில்லுமுள்ளுல ஈடுபடுறாங்க. நான் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு சொல்லலை, அதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. இப்போ வாக்காளர் பட்டி அந்த வாக்காளர் படிவத்தை கொண்டு போய் கொடுக்கும்போது சம்பந்தப்பட்ட பிஎல்ஓக்கள் என்று சொல்லப்படுகிற அதிகாரி தான் கொண்டு கொடுக்கணும்னு பல முறை சொல்லியாச்சு. எலெக்ஷன் கமிஷனும் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த பிஎல்ஓக்கள் என்ன பண்றாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கவுன்சிலரு, லோக்கல் வட்ட செயலாளர்கிட்ட மொத்தமாக ஒப்படைச்சிடுறாங்க. அதுல ஒரு உதாரணம், நேற்று மதுரையில மதுரை வடக்கு தொகுதியில யாகப்பா நகர்ல ஒரு பிஎல்ஓ, பேரை சொல்ல விரும்பல, நான் அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கேன். அந்த அதிகாரி மொத்தமாக ஒரு ஒருத்தர்கிட்ட கொடுத்து அதை ஒரு பெட்டிக்கடையில வச்சு விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கையும் களவுமா பிடிச்சி நேற்று ஒப்படைச்சி தருவாங்க. இதுக்கு பின்னால யார் இருக்காங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம். அது மட்டும் இல்லாம வாக்காளருடைய அந்த படிவத்தை கொடுக்க போகும்போது அந்த வீட்டில் அந்த வாக்காளர் குடியிருக்கணுங்கிறது விதி. அவ்வாறு இல்லாவிட்டால், குடி இல்லைன்னா அந்த வீட்டில் வேற ஒருத்தர் குடியிருந்தால் அவருக்கு வாக்கு இருக்காது. அவர் எங்கே குடியிருக்கிறாரோ அங்கே வாக்கு வாங்கிக்கலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வாக்காளர்னு எண்ணி எண்ணிக்கொண்டு ஏற்கனவே இந்த வீட்டில் குடியிருந்தவர் போயிட்டார்களே, அவருக்கு ஒரு ஃபோனை போட்டு எங்கப்பா இருக்க, அந்த இருக்கார் சார் அப்படின்னு கொடுத்து மீண்டும் அந்த இடத்துல வாக்கை பதிவு செய்ய வைக்கிறார்கள். அதாவது இது இரட்டை வாக்குரிமை. இதுவும் தேர்தல் ஆணைய விதிகளுக்கு எதிரானது. ஒரு ஒரு அட்ரஸ்ல எப்படி ரெண்டு குடும்பம் இருக்க முடியும்? எப்படி இருக்கும்? ஒரு வீட்டில் ரெண்டு குடும்பம் இருக்க முடியுமா? அவர் ஏற்கனவே குடியேறி வேற இடத்துக்கு போயிட்டார், குடிமாறி போயிட்டாரு. போனவருக்கு இதே அட்ரஸ்ல மீண்டும் வாக்கு கொடுத்தா அந்த நோக்கம் என்ன?
அது மட்டும் இல்லாமல் இறந்தவர்கள் இறந்தவர்களை நீக்கணும்னு தான் இந்த தீவிர திருத்தத்தோடைய முக்கிய நோக்கம். அப்போ அப்போ போய் இறந்தவர்கள்னு ஒரு ஆளை ஐடென்டிஃபை பண்ணால் நீங்கள் டெத் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களான்னு பிஎல்ஓக்கள் கேட்குறாங்க. டெத் சர்டிஃபிகேட் எப்படி நாங்கள் வச்சுருப்போம்? எனவே அரசு வந்து என்ன பண்ணால் மாவட்ட நிர்வாகம் அந்த மாவட்ட உள்ளாட்சித்துறையில் நகராட்சியில் பேசி இறந்தவர்களுடைய பட்டியலை வாங்கி அதை பிஎல்ஓக்கள்கிட்ட கொடுக்கணும். இவ்வாறு கொடுத்தா அது சரியாக இருக்கும். இந்த பிஎல்ஓக்கள் சரியில்லைங்கிறதுக்கு பின்னாடி வரேன். இன்னொரு பெரிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்த வாக்கு திருத்தம்க்கு பட்டியல் கொடுக்குறாங்கல்ல, அந்த பட்டியல் அந்த ஒரு படிவம் கொடுக்குறாங்கல்ல, அந்த படிவம் ஒன்று கொடுப்பாங்க, ஒன்றில் அக்னாலேஜ்மெண்ட் வாங்கிக்குவாங்க. அந்த படிவத்தில் தப்பாக எழுதிட்டா இப்போ எல்லாருமே கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்க மாட்டாங்க. வாக்காளர்கள் பாமரர்கள் இருப்பாங்க, படிப்பறிவு இல்லாதவங்க இருப்பாங்க கிராமப்புறத்தில். அப்போ ஏதாவது ஒரு நம்பர் தப்பாக எழுதிட்டாலோ, ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஒன்று விட்டுட்டாலோ, பேரில் ஒரு ஆங்கிறதுக்கு பதில் ஆன்னு போட்டாங்கனால பிங்கிறது ஆறாக மாறிட்டாலோ அவருக்கு போயிடும். அப்போ அவ்வாறு தவறாக எழுதுறத மீண்டும் அது டேமேஜ் ஆனது. உதாரணமாக திடீர்னு காஃபி கரை பட்டுறலாம், அல்லது கசங்கி போயிடலாம், அல்லது மழை நீரில் விழுந்துடலாம். அவர்னா நாங்கள் இன்னொரு ஃபார்ம் தரமாட்டோம்னு நாமக்கல் கலெக்டர் சொல்லியிருக்கிறார். ஒரு ஃபார்ம் தான் தருவோம் அப்படின்னு. அப்படி கிடையாது. அப்போ அதுக்காக இல்லை, அதாவது அதுக்காக அவருடைய வாக்குரிமையை நீங்கள் பறிச்சிருவீங்களா? பறிக்க முடியாது. எனவே இன்னொரு ஃபார்ம் கொடுக்கணும், அவங்ககிட்ட எழுதி வாங்கிட்டு இது டேமேஜ் ஆயிடுச்சுன்னு டேமேஜ் ஆனதை பெற்றுக்கொண்டு பண்ணணும். இந்த பிஎல்ஓக்களை பற்றி சொன்னேன். இந்த பிஎல்ஓக்கள் ஏற்கனவே சொன்னேன், மதுரையில் டீ கடையில் கொண்டு பெட்டி கடையில் கொடுத்துட்டார், ஒரு பெண் மினிட்டை கொடுத்து கடையில் இருக்குன்னு சொன்னேன்னா, அது மாதிரி சென்னையில் ரொம்ப காமெடி. இந்த பிஎல்ஓக்கள் யாருன்னா நான் யாரையும் குறையா சொல்லலை, ஒப்பந்த பணியாளர்கள்லாம் பிஎல்ஓக்கள் ஆகிட்டாங்க. நம்ம கொசு மருந்து அடிப்பாங்கல்ல அவங்க, வீட்டில் வாட்டர் டேங்கில் மருந்து சொட்டு தொளிப்பாங்களா அவங்க, தூய்மை பணியாளர்ல மேற்பார்வையாளர், இவங்கெல்லாம் ஒப்பந்த பணியாளர்கள். அவங்களுக்கு எந்த அக்கௌண்டபிலிட்டியும் இருக்காது. ஒரு தவறு செஞ்சுட்டா அவங்க தவறு செஞ்சால் யார் அரசு அதிகாரின்னா நம்ம கேட்கலாம். ஆனால் அவங்க ஒப்பந்த பணியாளர் குறிப்பிட்ட காலத்துக்கு இருப்பாங்க, அஞ்சு வருஷம் இருப்பாங்க, ரெண்டு வருஷம் இருப்பாங்க, போயிடுவாங்க. அவங்கள பிஎல்ஓ போட்டிருக்கு. உதாரணமாக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் ஒரு பெரிய காமெடி என்னன்னு கேட்டால், அதில் ஒருவர் அவர் நூற்றி ஏழாவதுல பாகத்தில் இருக்கார். அவர் யாருன்னா, அங்கே ஒரு மாநகராட்சி ஜிம் ஒன்று இருக்கு, அதோட காவலாளியை பிஎல்ஓ போட்டிருக்காங்க. அவருக்கு என்ன மூணாம் கிளாஸ் படித்தவர், ஒப்பந்த தொழிலாளர், அவருக்கு என்ன அக்கௌண்டபிலிட்டி இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பவானி, அவர் ஒரு இடத்துல திமுகவுக்கு பிஎல்ஏ டூவா இருக்காரு. அவரையே பிஎல்ஓ பிஎல்ஓவா, அதாவது அரசு அதிகாரியா இவங்க நியமிச்சிருக்காங்க. இதெல்லாம் நான் சுட்டி காட்டியிருக்கேன். இதெல்லாம் இருந்தா எப்படி நேர்மையான ஒரு பட்டியலை, வாக்காளர் பட்டியல், சுத்தமான வாக்காளர் பட்டியலை தயாரிக்க முடியும்? அப்போ அதோட நோக்கம் சிதையுது. இதில் என்னன்னா, நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பத்தில் ஓங்கி குரல் கொடுத்துட்டு இருந்து இப்போ என்ன இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒருபுறம் சட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டே மறுபுறம் இதுல தீவிரமா ஈடுபடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இதான் நான் முதல்ல ஒரு உதாரணம் சொன்னேன்ல, திருடன் ஓடும்போது நம்ம அவனை பிடிச்சிடக்கூடாதுன்னு அவனும் திருடன் திருடன் கத்திக்கிட்டே ஓடுவான். ஓடி அவன் லெப்ட்ல ஓடுவான், நம்மளை ரைட்ல கை காமிப்பான், நம்மளாம் இப்படி போவான், அவன் தப்பிச்சு போயிடுவான். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் இதில் தவறு செய்து, எனவே இந்த ஆளு, ஏன்னா இப்போ இருக்கிற மாவட்ட, நான் எல்லாரையும் சொல்லலை, மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அரசு அதிகாரிகள்லாம் யாரு? இப்போ தலைமை தேர்தல் அதிகாரி ஒரிசாலேருந்து வந்திருக்காங்கன்னா அங்கிருந்தா கூப்பிட்டு வந்திருக்காங்க, இல்லை அகமதாபாத்லேருந்து கூப்பிட்டு வந்தாங்களா, அல்ல உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்திருக்காங்களா? அவங்களாம் Tamilnadu டில் இருக்க அதிகாரிகள் தான். அவங்க ஆளுங்கட்சிக்கு அனுசரணையாக போகணும் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் அவங்களுக்கு இருக்கு. எனவே அவங்க அச்சு அவங்க அச்சத்தில் அவர்கள் ஆளுங்கட்சியினர் சொல்வதை கேட்க வேண்டிய நிலைமை இருக்கு. இப்போ சென்னை மாநகராட்சியில் நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த ஒப்பந்த தொழிலாளருக்கு பதிலாக ஏற்கனவே இருக்கிற மாநகராட்சி ஆசிரியர்கள், வருவாய் ஊழியர்கள் இருக்காங்க, மாநகராட்சியிலே இன்பில்ட்டாக இருக்காங்க, அவங்களெல்லாம் பயன்படுத்த வேண்டியதானே என்று கேட்டு கேட்டிருக்கிறேன். அதுபோல இந்த அதிகாரிகள், இவ்வாறு தவறு செய்கிற அதிகாரிகள் அக்கௌண்டபிலிட்டியா இருக்கணும். சரி, அக்கௌண்டபிலிட்டி எப்படி வரும்? அரசு அதிகாரி நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுக செய்யும், செஞ்சு காமிச்சிருக்கு. எப்படின்னா, மணின்னு ஒருத்தர் டி நகர்ல அவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வாக்களிச்சாரு. நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு வாக்கை பறிச்சுட்டாங்க. உயர் நீதிமன்றத்தை வழக்கு போட்டோம். ரெண்டு பேரை பணியிடை நீக்கம் செஞ்சாங்க. செக்ஷன் தேர்ட்டி டூன்னு ஒன்று இருக்கு ஆர்பி ஆக்ட்ல, அந்த ஆக்ட் படி அவரை பணி நீக்கம் செஞ்சிருக்கோம். அப்போ ஒப்பந்த பணியாளருங்கனால அவர் பணி நீக்கம் செஞ்சா போயிட்டு வாங்கடான்னு அவர் போயிடுவாரு. அரசு ஊழியரை என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுக்கும் பதில் இருக்கு. அதாவது இந்திய பிஎன்எஸ் சட்டத்தின்படி இருநூத்தி ஐம்பத்தாறு பிரிவு என்ன சொல்லுதுன்னா, யாராவது ஒருவர் அரசு ரெக்கார்டை தவறா திருத்தினா அவர் மேல, அரசு ஊழியர் மேல நடவடிக்கை எடுக்க முடியும்னு ஒரு செக்ஷன் இருக்கு. அதை இன்வோக் பண்ணுங்கன்னு நான் கேட்டிருக்கேன். ஏன்னா இப்போ வந்து இறந்து போனவரை உயிரோடு இருக்காருன்னு ஒரு பிஎல்ஓ அல்லது அந்த எலக்டோரல் ஆபீசர் அல்லது அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்திருந்தா அவங்க மேல நாங்கள் இந்த டூ ஃபிஃப்டி சிக்ஸில் நடவடிக்கை எடுப்போம் பிஎன்எஸ் படி. ஏன்னா அரசுக்கு தவறாக தகவல் கொடு, தனி மனிதன் தவறாக தகவல் கொடுத்தா தண்டனை இருக்குல்ல, அதே மாதிரி அரசு ஊழியர் அது ரெக்கார்டை கிரியேட்டிங் ஃபால்ஸ் ரெக்கார்டு அப்படின்னு வருது. அப்போ அந்த கிரியேட்டிங் ஃபால்ஸ் ரெக்கார்டுங்கிறது அரசு அதிகாரிகளுக்கும் பொருந்தும். அது டூ ஃபிஃப்டி சிக்ஸில் வருது பிஎன்எஸ்ல. அதுபடி நடவடிக்கை எடுங்கன்னு கேட்டிருக்கோம். இது இதையெல்லாம் செய்வதாக தேர்தல் ஆணையம் உறுதியளித்திருக்கிறது. இது தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் முறையிட இருக்கிறோம் டெல்லியில். நான் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் இதை சொல்லியிருக்கேன். இப்போ இது மாதிரி நாக குறிப்பாக நாமக்கல் கலெக்டர், அதாவது இன்னொரு ஃபார்ம் தரமாட்டாங்க அப்படின்னு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னதான் சொல்றாங்க. அதுபோல அதிகாரிகள், இப்போ இதை கேட்டுட்டு இருக்க அதிகாரிகள், சரி ஏதோ வந்துச்சு கொடுத்தோம் சாயங்காலமா போகணும்னு வந்தோம்னா சட்டத்தின் பிடியில அவங்க மாட்டுவாங்க. ஏன்னா சட்டத்தில் அது இடம் இருக்கு. இந்த நான் சொன்ன மாதிரி இந்த சட்டப்பிரிவில் அதிகாரிகள் நிச்சயம் இன்னைக்கு அரசு அரசாங்கம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும், வேற ஆட்சி வரும், அரசியல் கட்சிகள் இப்போ இது இருக்கும், அடுத்து நாங்கள் வருவோம். ஆனால் அதிகாரிகள் இங்கே தான் இருப்பாங்க. எனவே அவங்க நேர்மையான முறையில் இதில் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளும். பயிற்சி இல்லாமல் இருக்காங்கன்றாங்க.
ஓ, பயிற்சி யார் கொடுத்தான்னு பார்த்தா மஸ்தான் கொடுத்துருக்காரு. முன்னாள் அமைச்சர் மஸ்தான் போய் பிஎல்ஓக்கு பயிற்சி எப்படி எப்படி சரியா வரும், எப்படி முறையா இருக்கும்? நான் சொன்னேன் அதே திருடன் கதை தான். பயிற்சி எப்படி பிஎல் மஸ்தான் வந்து விழுப்புரத்தில் நேற்று நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், எங்களுடைய இணைச் செயலாளர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. என்னன்னா, மஸ்தான் முன்னாள் அமைச்சர், இப்போ சட்டமன்ற உறுப்பினர், அவர் எப்படி பிஎல்ஓக்கள் கூட்டத்தை நடத்தினார், எப்படி அங்கே முறையான வாக்காளர் பட்டியல் இருக்கும்? இப்போ பிஆர்எஃப்ஆர் அப்படி நடந்துருச்சு, அவரை நீக்கிட்டாங்க இவரை நீக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு திருடன் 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 இவங்க கத்திக்கிட்டு இவங்களே திருட்டு வேலையில இறங்குனா எப்படி தேர்தல் நேர்மையா இருக்கும்? ஆனால் நாங்கள் விட மாட்டோம். இந்த திருத்தத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். இந்த திருத்தத்தில் இந்த திருத்தத்தில் தவறு நடந்தால் அதை திருத்தம் செய்வோம். இன்னும் நேரம் இருக்கு, அதை எப்படி செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு எப்படி சட்டத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும்னு எங்களுக்கு தெரியும். எங்கே தட்டினால் அது எங்கே எந்த கதவு திறக்கணும்னு எங்களுக்கு தெரியும். சட்டத்தின்படி இதை நாங்கள் அடக்கும். இதுதான் இப்போ நாங்கள் வந்து இறந்தவரை பற்றி கொடுக்குறோம், நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அது எப்படி முறையாக இருக்கும்? இறந்தவருடைய சர்டிஃபிகேட் நாங்கள் எப்படி தர முடியும்? அரசுகிட்ட தானே இருக்கும். ஒன்று, ஏற்கனவே குடியிருக்கிறவர் மாறி போயிட்டாரு, அவருக்கு இங்கே நீங்கள் ரெக்கார்டிங் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை அவர் இங்கே தான் இருக்காருன்னு ஒரே விலாசத்தில் ரெண்டு வாக்காளர் எப்படி இருக்கு, ரெண்டு குடும்பம் ஒரு ஒரு ஒரே வீட்டு விலாசத்தில் ரெண்டு வெவ்வேறு குடும்பங்கள் எப்படி இருக்க முடியும்? அண்ணன் தம்பி இருக்கலாம், அப்பா அம்மா இருக்கலாம், தாய் மகன் இருக்கலாம், ஆனால் வேறு வேறு குடும்பத்தினர் ஒரே இடத்துல எப்படி இருக்க முடியும்? ஏற்கனவே அவர் இங்கே இருந்து குடியேறி வேற இடத்துக்கு போயிட்டார், அவர் அங்கே போய் வாக்காளராக பதிஞ்சுக்கலாம். அல்லது அந்த அவர் உண்மையிலே அவர் Tamilnadu ட்டில் இருக்காரா அல்லது India வில் தான் இருக்காரான்னு தெரியாது. ஒரு போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆ இருக்காரா சார் அப்படின்னு தனக்கு சாதகமான வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவ்வாறு பதிய வைக்கிறார்கள். அவர் செய்வதற்கு அரசு ஊழியர்கள் அஞ்சி செய்கிறார்கள். அதான் தவறு செய்கிறான்னு சொல்ல அஞ்சுறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆளுங்கட்சி இல்லையா, அவங்க அஞ்சுகிறார்கள். அவர் அஞ்சு அவங்க இன்னொரு நாலு அஞ்சு மாசத்துல ஐந்து அஞ்சுகிறவர்கள் அஞ்சு மாசத்துல போயிடுவாங்க. அச்சப்படுகிற அஞ்ச வேண்டாம், அஞ்சு மாசம் தான். அதற்கு பிறகு அரசு மாறும், அவர்கள் மீதான நடவடிக்கை தொடரும். ஏன்னா சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்குங்கிறத நான் சுட்டி காட்டுவேன். இதுவரை யாருக்கும் தெரிஞ்சிருக்காது இப்படி ஒன்று இருக்கு. டூ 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 ஃபிஃப்டி சிக்ஸில் அரசு அதிகாரிகள் மீது அரசு ஆவணத்தை திருத்த திருத்தினால் தண்டனை இருக்குங்கிறது நிறைய பேருக்கு பிஎல்ஓ பி எலக்ட்ரல் ஆஃபீஸருக்கு தெரியாமல் இருக்கலாம். நான் அதை சுட்டி நாங்கள் நிறைய கொடுத்துருக்கோம். நேற்று முழுதும் Tamilnadu ஃபுல்லாக மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். எல்லா அதிகாரிகளுக்கும் வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கோம், கம்ப்ளைண்ட் அனுப்பியிருக்கோம். நேற்று நான் யாகப்பா நகரில், மதுரை வடக்கு தொகுதியில் யாகப்பா நகரில் பெட்டிக்கடையில் ஐம்பது ஃபார்ம் இருக்குன்னு சொல்லி தானே நேற்று நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஜிம் பயிற்சியாளர் மூணாம் கிளாஸ் படித்தவரை பிஎல்ஓ போட்டிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பிஎல்ஏ டூ பிஎல்ஓவாக இருக்கிறார்னு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி துணை முதல்வருடைய தொகுதி பிராக்கெட்டில் போட்டுக்கோங்க, இன்வெர்டட் கம்மாக்குள்ள கூட போட்டு போட்டுக்கோங்க, அங்கே நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஆனால் நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? நடவடிக்கை எடுக்கலைன்னா அந்த பட்டியல் திருத்தத்தில் அர்த்தம் இல்லை.